இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறிவியல் பூர்வமான ஆய்வுகள்லாம் பல வகையில் நடந்திருக்கிறது. அந்த அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் பல தரவுகளை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 60,000 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த மனிதன் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்ற செய்தி நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மனிதன் தோன்றிய உலகத்திலே மனிதன் பிறப்பிடமாக கருதப்படும், தோன்றிய பிறப்பிடமாக கருதப்படும் இடம் ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவிலிருந்தான் மனிதன் வந்து பரவலாக இந்த உலகம் முழுவதும் பரவியுள்ளான் என்று இந்த உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்க மனிதனின் பேர் ஹோமோசேப்பியன் சேப்பியன்னு சொல்கிறோம். நம்ம இன்னைக்கு இருக்க நம்முடைய இனத்தின் பேர் ஹோமோசேப்பியன் சேப்பியன். அந்த ஹோமோசேப்பியன் என்ற ஒரு மனித இனம் கிட்டத்தட்ட 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஆப்பிரிக்காவில் தோன்றி அவர்கள் இந்தியாவிற்கு வந்து ஆஸ்திரேலியாவுக்கும் சென்றுள்ளார்கள், வட அமெரிக்காவுக்கும் சென்றுள்ளார்கள், ஐரோப்பியாவிற்கும் சென்றுள்ளார்கள் போன்ற பல தரவுகள் இன்று கிடைத்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய அந்த ஹோமோசேப்பியன் என்ற மனிதன் வாழ்ந்த இடமும் தமிழகம்தான் என்று சொல்லுகிறது. அதுதான் மிக முக்கியம். ஏனென்றால் விருமாண்டின்னு ஒருத்தர் இருக்கார். நீங்கள் மதுரை பக்கத்தில் உசிலம்பட்டி பக்கத்தில் போயிட்டீங்கன்னா ஜோதி மாணிக்கபுரம் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் விருமாண்டி என்பவர் அவர் பேர். ஆனால் அவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். இன்றைக்கி அவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவர். ஆனால் அந்த ஒரு மனிதர் 60,000 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த ஒரு மரபணுவை சுமந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் சிறப்பு. அந்த மரபணு தமிழகத்தில் தான் கிடைக்கிறது, வேற எங்கேயும் கிடையாது. அந்த மரபணுவை கொண்டவர்கள் தமிழகத்தில் 5% வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அவ்வளவு பழமையான காலத்திலிருந்து நாம் இந்த தமிழக பகுதியில் நாம் வந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்முடைய வரலாற்றை நாம் சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தினால் தான் வரலாறு நம்மை பல வகையில் நம்மை சிக்கலை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா இது நாள் வரையும் நம்ம நினச்சிட்டு இருந்தோம் தமிழர்கள் வந்து கடன் வாங்கி நம்முடைய எழுத்துக்களை உருவாக்கணுன்ற ஒரு செய்தி தான் கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளாக நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம். ஜேம்ஸ் பிரின்சிப் என்பவர் 1834ஆம் ஆண்டு அந்த பிராமி என்ற ஒரு எழுத்தை படித்தார். அந்த பிராமி என்ற எழுத்தில் தான் அசோகன் தன்னுடைய கொள்கைகளை எழுதி வைத்திருந்தான். அசோகன் என்ற ஒரு மன்னன் தன்னுடைய புகழை என்னைக்குமே எழுதி வச்சது கிடையாது. அசோகன் என்ற மன்னன் தன்னுடைய கருத்தை, புத்த மத கருத்தை தான் எழுதி வச்சிருந்தான். அதான் மிக முக்கியமான ஒரு செய்தி. ஆனால் யாருமே படிச்சது கிடையாது, நம்ம யாருமே படிக்கிறது கிடையாது. கேட்டால் அசோகன் மரம் நட்டான், கிணறு வெட்டினா, ஆஸ்பத்திரி கட்டினா, ரோடு போட்டான் தான் நம்ம பாடப்புத்தகத்தில் படிச்சுட்டு இருக்கோமே தவிர புத்த மத கருத்துக்களை ஒருவரும் நாம் படித்தது கிடையாது. புத்த மதத்தை பரப்பியவன் நம்முடைய அசோக மன்னன். அவனுடைய கல்வெட்டுக்கள் இந்தியா முழுவதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கர்நாடகத்தில் மாஸ்கி என்று சொல்ற இடம் வரையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. மாஸ்கி என்ற இடம் வரை பெரிய பெரிய கல்வெட்டுக்களை அடித்து வைத்திருந்தான். அந்த கல்வெட்டில் தன்னுடைய பெயரை கூட குறிப்பிடாத மன்னன் தான் அசோகன். அசோகனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா எந்த கல்வெட்டிலையும் அசோகன் குறிப்பிட்டது கிடையாது. அவனுடைய பெயர் தேவனாம்பிய பியதசி என்ற ஒரு சின்ன ஒரு குறியீட்டால் தான் குறிப்பிடப்பட்டிருந்தது.
அசோகனுடைய பெயர் பொறிக்கப்பட்ட ஒரே கல்வெட்டு கிடைக்கிற இடமும் கர்நாடகா தான். அது தவிர வேற எங்கேயும் அசோகனுடைய பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டே கிடையாது. அந்த அசோக கல்வெட்டிலிருந்து தான் அந்த எழுத்தை எடுத்துக்கொண்டு தான் தமிழர்கள் தமிழ் எழுத்தை உருவாக்கினார்கள் என்ற கருத்தை பல ஆண்டுகளாக சொல்லி வந்தார்கள். ஆனால் அந்த கருத்து மாற்றப்பட்ட இடம் தமிழகத்தின் பல இடங்கள் என்று சொல்லலாம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய தாதப்பட்டியை சொல்லலாம், புலிமான் கொம்பை போன்ற இடங்களில் கிடைத்த நடுகல் கல்வெட்டுக்கள், அதை கல்வெட்டுக்கள் அந்த காலத்தை மாற்றின. அதோடு அல்லாமல் அறிவியல் பூர்வமாக நம்முடைய நாம் தான் எழுத்தை உருவாக்கினோம் என்ற ஒரு செயலை மாற்றிய இடம் கொடுமணலும் பொருந்தல் போன்ற இடங்களும் தான். பழனிக்கு பக்கத்தில் இருக்க பொருந்தலும் கொடுமணலும் தான் உங்களுக்கு மிக முக்கியமாக வந்து அந்த இடத்தை மாத்துச்சு. அங்கே கிடைத்த பானை ஓடுகளில் கிடைத்த நெல்மணிகளை ஆய்வுக்கு உட்படுத்திய போதுதான் அந்த பானையில் எழுதப்பட்டிருந்த எழுத்துக்களை கண்டுபிடித்தார்கள். கிமு 450 என்று சொன்னார்கள். அது அறிவியல் ரீதியாக அந்த எழுத்து இங்கு உருவாக்கப்பட்டது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்கு பின்னால் கீழடியில் மேற்கொண்ட அகழாய்வில் அந்த கார்பன் டேட்டிங் மூலம் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிமு 585, கிட்டத்தட்ட 600, கிமு 600 இந்த எழுத்துக்கள் இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளன என்ற ஒரு செய்தி நமக்கு கிடைக்கிறது. ஏனென்றால் ஒரு மொழி தோன்றுவதற்கு பல ஆண்டுகள் தேவைப்படும். அந்த மொழிக்கான ஒலிகள் அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதற்கான எழுத்து உருவாக்கம் செய்வதற்கு பல ஆண்டுகள் தேவைப்படும். கிட்டத்தட்ட இங்கே தமிழகத்தில் எங்கு வேண்டுமானாலும் தோண்டுங்கள், உங்களுக்கு அந்த கிறுக்கல் என்று சொல்லப்படுகின்ற குறியீடுகள் கிடைக்கும். அந்த குறியீடுகளிலிருந்தான் எழுத்துக்கள் உருவாகின. அந்த எழுத்துக்கள் உருவாக்கப்பட்ட இடம் தமிழகமாக இருக்கிறது என்பது ஆணித்தரமான சான்றுகளுடன் நம்முடைய அகழாய்வுகள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. இன்னைக்கு பார்த்தோம்னா சிந்து சமவெளி நாகரிகத்தோடு நமக்கு அதை வந்து ஒப்பீடு செய்து கொண்டிருக்கிறோம். அதான் மிக முக்கியமாக சொல்லணும். சிந்து சமவெளி நாகரிகத்தை கட்டமைத்தவர்கள் யார் என்ற ஒரு செய்தியை நாம் இதன் மூலம் அறிந்து கொண்டிருக்கிறோம். ராக்கிகடி போன்ற இடங்கள் DNA மூலம் அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. ஆதி தென்னிந்திய பழங்குடியிலும் நம்முடைய ஈரானிய விவசாய குடி மக்களும் இணைந்து தான் அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை உருவாக்கியவர்கள் என்ற ஒரு செய்தியை இன்று அறிவியல் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அங்கு இருந்த மக்கள் தான் இன்றும் இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது அறிவியல் சொல்லிக் கொண்டிருக்கிறது தான் உண்மை. அவர்கள் பயன்படுத்திய எழுத்து சித்திர எழுத்துக்களாக இருக்கலாம், ஆனால் நாம் பயன்படுத்துகின்ற எழுத்து ஒலிக்கான எழுத்துக்களாக இருக்கின்றன. அந்த ஒலிக்கான எழுத்துக்களை உருவாக்கியவர்கள் நாம் தான். அந்த எழுத்துக்கள் பிராமி என்று அழைக்கக்கூடாது, தமிழி என்று தான் அழைக்க வேண்டும் என்று நாம் இன்று பெரும்பாலும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இது நாள் வரை நம்ம வரலாறு சொன்னபோது யாருமே நம்மளை கேட்கல. நம்மளெல்லாம் பைத்தியக்காரனா நினச்சிட்டு இருந்தாங்க. நீங்கள் கதையை தான் சொல்லிட்டு இருக்கீங்க, தொல்காப்பியத்தில் அமர்ந்தான் இவன் இருந்தான், சங்க இலக்கியங்களில் இவர் ஆண்டார் அவர் ஆண்டார், உங்களுடைய திணை கோட்பாடுகள் தான் இருந்தது என்ற ஒரு கதையைத்தான் சொல்லி கொண்டிருந்தீர்கள். ஒரு அரைப்பழங்குடி நாகரிகமாகத்தான் நீங்கள் இருந்தீர்கள் என்ற ஒரு கருத்தை சொல்லி வந்தார்கள்.
உலகம் நம்பவில்லை, வரலாற்றறிஞர்களும் நம்பவில்லை. ஆனால் அந்த வரலாற்றை நம்புகின்ற செயல் இப்போது நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதான் மிக முக்கியமான காரணம். என்ன ஒரு செயல் என்றால் தொல்லியல். யாருக்குமே தொல்லியல் என்றால் யாருக்குமே தெரியாதுங்க. என்னை பொறுத்தளவு எனக்கு கூட தெரியாது. நான் படிக்கிறதுக்கு முன்னாடி தொல்லியல்னா என்னன்னு எனக்கு கூட தெரியாது. தொல்லியல் என்ற ஒரு பாடப்பிரிவு இருக்கிறதா என்பது கூட யாருக்குமே தெரியாத நிலை தமிழகத்தில் இருந்தது. ஆனால் அந்த கீழடி கண்டுபிடிக்கப்பட்ட பின் தொல்லியலின் பற்றிய புரிதல் நம்முடைய மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அதான் மிக முக்கியமாக நான் எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா மனிதன் வரலாற்றை என்றைக்குமே நம்ம வரலாற்றில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், என்றுமே வரலாற்றில் தான் வாழ்ந்து கொண்டு இருப்போம். நம்முடைய முன்னோர்களும் பல பொருட்களை விட்டு சென்றுள்ளார்கள், நாமும் பல பொருட்களை இந்த உலகத்தில் விட்டு செல்லத்தான் போகிறோம். அதை வைத்துத்தான் வரலாறு உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தொல்லியல் என்பது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. தொல்லியல் என்பது வெறும் மனிதர்கள் பயன்படுத்தி விட்டு சென்ற பொருட்களை எடுத்து அதை அடிப்படையாக கொண்டு வரலாற்றை எழுதுவதுதான் தொல்லியல். உலகத்தில் பார்த்தீங்கன்னா வரலாறு பல வகையில் எழுதுவாங்க. வரலாற்றுக்கு அடிப்படையாக இருக்கிற காரணங்கள் பார்த்தோம்னா உங்களுக்கு இலக்கியங்களை வைத்து வரலாற்றை உருவாக்குவார்கள், செவிவழி செய்திகளை வைத்து வரலாற்றை உருவாக்குவார்கள். அதே போல் உங்களுக்கு நாணயங்கள் கிடைக்கும், அந்த நாணயங்களை வைத்து அரசர்கள் ஆண்டுள்ளார்கள் என்பதை பற்றி வரலாறு உருவாக்கப்படும். கல்வெட்டுகளை வைத்து வரலாறு உருவாக்கப்படும். இதன் அடிப்படையில் தான் வரலாறுகள் உருவாக்கப்பட்டு வந்தன. ஆனால் இன்று அவைகளெல்லாம் தாண்டி தொல்லியலின் அடிப்படையில் வரலாற்றை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை இந்த மண்ணில் உருவாகி உள்ளது. அதான் மிக முக்கியம். ஏன் தொல்லியல் அடிப்படையில் ஒரு வரலாறு உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது என்பதைத்தான் நாம் முதலில் கேள்வி கேட்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இலக்கியத்தில் புனைவு இருக்கலாம், செவிவழி செய்தியிலும் கதைகள் இருக்கலாம், கல்வெட்டுகளும் பிழைகள் இருக்கலாம், உங்களுக்கு எந்த ஆதாரங்கள் எடுத்தாலும் ஏதாவது ஒரு தவறுகள் இருக்கலாம். ஆனால் தொல்லியலில் தவறு என்பது இயலாத ஒரு செயலாக இருக்கும். அதற்கு மிக முக்கிய காரணம், நம்ம இன்னைக்கு ஏதோ ஒரு பொருளை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த பொருளை நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்னு நமக்கே தெரியாது, நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த பொருளை இந்த உலகத்தில் நம்ம விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் நமக்கு பின்னால் வருகிற சந்ததியினர் அந்த பொருளை எடுத்து நாம் பயன்படுத்திய செயலை அறிந்து அதை பற்றி வரலாறை உருவாக்குவார்கள். அந்த வரலாறு தான் உண்மையான வரலாறாக இருக்கும். ஏனென்றால் நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் அறிந்தும் அறியாமலும் விட்டு சென்ற தொல்பொருட்கள் தான் இன்று நமக்கு ஆதாரங்களாக விளங்கி கொண்டிருக்கின்றன. அந்த ஆதாரங்களை வைத்துத்தான் இன்று வரலாற்றை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் கட்டமைக்கின்ற படுகின்ற வரலாறு என்றுமே உலகளவில் மறுக்கப்படாது என்பதுதான் உண்மை. உலகளவில் தொல்லியல் கிடைக்கின்ற ஆதாரங்களை வைத்துத்தான் வரலாறுகள் உருவாக்கப்படுகின்றன என்பதுதான் உண்மையான நிரந்தரமான ஒரு செய்தி. அந்த அடிப்படையிலான ஒரு வரலாற்றை நாம் இன்று உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதுதான் மிக முக்கியமாக, அது முக்கியமாக சொல்ல வேண்டும். அதை இன்று உள்ள தமிழக அரசு மிக செம்மையாக முன்னெடுப்பு செய்து கொண்டிருக்கிறது நினைக்கும் பொழுது மிகவும் பெருமையா இருக்கு.